வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் school reopen தேதியில் மாற்றமா. இதை பற்றி தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க, ஜூன் இரண்டில் பள்ளிகள் திறக்கப்படும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா பல்வேறு சமூக ஊடகங்களில் தேதி மாற்றம் இருக்குதா இல்லையா அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்து இருக்கிறது. அந்த வகையில் தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் புதிய ஒரு அறிவிப்பை அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது திட்டமிட்டபடியே வரும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அனைத்து அரசு அனைத்து அரசு அரசு உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகளை திறப்பதற்காகவும் தயாராக இருக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் நரேஷ் அவர்களும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டில் பள்ளிகள் திறக்கப்படும். அதேபோல் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான பள்ளி திறப்பு தள்ளி போகலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது பரவலாக மழை பெய்து கொண்டு இருப்பதால் வெயிலின் தாக்கம் குறைவாக உள்ளது. எனவே தமிழகத்தில் பருவமழை தொடங்கப்பட்டு இருப்பதாகவும் பரவலாக மழை பெய்து கோடை வெயிலின் தாக்கம் சற்றே குறைந்ததால் பள்ளி திறப்பில் மாற்றம் இல்லை என்ற பள்ளிக்கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ திட்டமிட்டபடி வரும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஆகவே அனைத்து அரசு அரசு உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகளை திறப்பதற்காக தயாராக இருக்க வேண்டும் என்றும் இந்த இயக்குனர் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான பள்ளி திறப்பு தள்ளி போகலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது கோடைமழை பரவலாக பெய்து வருவதால் வெயிலின் தாக்கம் குறைந்து இருப்பது பள்ளி திறப்பதில் எந்தவித மாற்றம் இல்லை என பள்ளிக்கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்கள் திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டில் பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ சமூக ஊடகங்களில் பல்வேறு விதமான தேதிகள் வெளிவந்து இருக்கிறது, அதை யாரும் நம்ப வேண்டாம் என்று அறிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.